வந்து என்ன அது ஃபைபர்லாம் கட்டி வச்சுக்கிறாங்க.
இது நான் இப்போ விசாரிக்க.
வியாபாரம் பதிவு இருக்கு தானே அங்கே வியாபாரம் அங்கே கொஞ்சம் சங்கம் இருக்கு.
அதுக்கும் இரணைமடு குளத்தில் வந்து வியாபாரிகள் நேரடியாக. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் KT Bharathi. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது இரணைமடு குளத்தில். இன்றைக்கு ஏகப்பட்ட மீன்களை நாங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கும் சின்ன மீன் இல்லை, பெரிய மீனெல்லாம் நாங்கள் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு வந்து எங்களோட வந்த யாழ்ப்பாணத்திலேருந்து வந்த ரஞ்சித் சொல்லிக்கு மீனை வேண்டி சுட்டு சாப்பிடுவோம்ண்டு, சுட்டு சாப்பிடலாமா இல்லையான்றதெல்லாம் நாங்கள் பார்க்க போகிறோம். எங்களோட காணொலிக்கு நீங்கள் இப்போ தான் முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம லைக் பண்ணுங்கள், அதான் முக்கியம். நீங்கள் பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டு போகிறீங்க, லைக் பண்ணுங்கள். இந்த குளம் சம்பந்தமான உங்களோட அபிப்பிராயங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைக்கு நவம்பர் மாதம் உங்களுக்கு தெரியும், எங்களோட தெய்வங்களை வந்து வணங்குற காலமாக இந்த காலம் இருக்கிறது. இதையும் நாங்கள் நினைவு கூர்ந்து கொண்டு நாங்கள் எங்களோட காணொலியை உங்களுக்கு பதிவு செய்கிறோம். வாங்க காணொலியை ஃபுல்லாக பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், இப்போ நாங்கள் வந்து எந்த இடத்துக்கு போய்கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் இரணமடுவுக்கு போய்கொண்டிருக்கிறோம். இரணமடுவில் இன்றைக்கு நிறைய மீன்கள் பிடிபடுதுன்னு சொல்லினோம். அந்த மீன்கள் வந்து எப்படி மீன் என்ன மாதிரின்றதெல்லாம் உங்களுக்கு சொல்ல போகிறேன். உங்களுக்கு தெரியும், இதில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்து 2 படிகள் இதில் இறந்துருந்தவங்க. இப்போ நாங்கள் இரணைமடு குள பக்கம் தான் திரும்புகிறோம். இஞ்சால போனால் கிளிநொச்சி. இப்போ நாங்கள் இரணைமடு குளத்துக்கு திரும்புகிறோம். உங்களுக்கு தெரியும், இதில் வந்து நிறைய கடைகள் இருக்குது. இதில் ஒரு ஆலயம். சரி, அப்படியே தொடர்ந்து வாங்க பார்ப்போம். அடுத்த இன்னொரு விடயம் என்னடா ரோட்டை காட்டுறீங்க ரோட்டை காட்டுறீங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் நாங்கள் போகிற பாதைகளையும் சில அதை உங்களுக்கு காட்ட வேண்டியிருக்கு. என்னடா நாங்கள் எதை திடீரென்று நாங்கள் போய் ஒரு இடத்த காட்டக்குள்ளே நீங்கள் யோசிப்பீங்க தானே, அதுக்காகத்தான் நாங்கள் அந்த ரோட்டையும் காட்டுறோம். இப்போ நாங்கள் இந்த ஆற்றை உங்களுக்கு காட்டுறோம். உங்களுக்கு ஒரு முதல் ஒரு காணொலி ஒன்று பதிவு செய்திருந்தோம். அதில் இந்த ஆற்றுல வந்து நிறைய தண்ணி போய் கொண்டு இருந்தது ஃபுல்லாக. இப்போ தண்ணியே காணலன்னு யோசிப்பீங்க, என்னடா நடந்தது தண்ணியே காணலன்னு. 2 நாள் மழை பெய்ததோட அதை வந்து பூட்டிட்டாங்க தண்ணியை. அதால் வந்து தண்ணி துப்புரவா இல்லை. இன்றைக்கு மழை இல்லை, நல்ல பனி பெய்து கொண்டிருக்குது. நாங்கள் இப்போ கிட்ட போயிட்டோம், இரணைமடு குளத்துக்கு அண்மித்திட்டோம். எனக்கு ஒரு நண்பர் சொல்லியிருந்தார், வன்னி மரத்தை எடுத்து போடுங்க, வன்னி மரம் எப்படி என்று ஒருக்கா சொல்லுங்க, அதையும் ஒருக்கா காட்டுங்க. அடுத்த ரோட்டை காட்டாங்க, ரோட்டை ஏன்டா காட்டுறீங்கன்னு ஒரு இதில் போட்டிருந்தார். ஏனெண்டா வன்னி மரத்தை தெரிஞ்சவங்க யாராவது வன்னி மரத்தை பற்றி தெரிஞ்சிருந்தா நீங்கள் வன்னி மரத்திட்ட படத்தை போடுங்க, நானும் பார்க்குறேன் அந்த வன்னி மரம் எப்படி என்று. இதில் பாருங்கள், கழுதை நிற்குது, ஒரு 2-3 கழுதை நிற்குது இந்த இடத்துல. இந்த இடமெல்லாம் வந்து இந்த நேரம் வந்து ஃபுல்லாக தண்ணி போய் கொண்டிருக்கும். வான் பாஞ்சு புல் தண்ணி. இதிலெல்லாம் நிறைய பேர் நின்று மீன் பிடிப்பாங்க. இப்போ பாருங்க இப்படி காஞ்சி போய் கிடக்கு, எந்த கொஞ்சம் கூட தண்ணி இல்லை. அந்த அளவுக்கு இந்த முறை மழை இல்லை, அதான் உண்மையான விஷயம்.
இப்போ இந்த நேரமெல்லாம் நான் நினைக்கிறேன் இதில் வந்து ஒரு 5 அல்லது 4 வான்கதவுகள் திறக்கப்பட்டிருக்கும். இந்த முறை துப்புரவா மழை இல்லாததால் எந்த ஒரு இதுக்குமே செய்யலை. அதை தொடர்ந்து வாங்க, உங்களுக்கு இரணைமடு குளம் எப்படி, குளத்தில் பிடிக்கப்படுற மீன்கள் எப்படி என்றதெல்லாம் நாங்கள் முழுமையாக காட்டப்போகிறோம். இப்போ நாங்கள் குளத்தடிக்கு வந்துட்டோம். இந்த குளத்தடியெல்லாம் போய் கொண்டிருக்கிறது. இது வந்து இரணைமடு குளத்தின் முகப்பு பகுதி. அழகின் அழகு. அது வந்து விலைக்கு. சரி, இப்போ நாங்கள் இதுக்குள்ளெல்லாம் போகிறோம். இதை பாருங்கள், தண்ணியே இல்லை, துப்புரவா தண்ணி இல்லை, அப்படி தான் இருக்குது. தெரியும் இந்த இடம் வந்து இப்போ நாங்கள் நிற்கிறது நவம்பர் 15ஆம் தேதி. நவம்பர் 15ஆம் தேதி இந்த இடத்துல எப்படி இருக்கும், இந்த குளத்தின் இது எப்படி இருக்குமன்றது உங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கும். ஆனால் பாருங்கள் இப்போ எப்படி இருக்குது, இந்த இரணைமடு குளத்தில் தண்ணியே இல்லை, அந்த அளவுக்கு இந்த இடம் இருக்குது. உண்மையில் தண்ணி இந்த இடத்துல நிற்கல. இந்த நேரம் வந்து அவ்வளோ தண்ணியாக இருக்கும் இந்த இடம். தொடர்ந்து பாருங்கள், இரணைமடு குளமும் இரணைமடு குளத்தில் பிடிக்கப்படுற மீன்கள் சம்பந்தமாகவும் காணொலியை பதிவு செய்கிறோம். எங்களோட காணொலியோட புல்லாக இணைஞ்சிருங்க. குளத்தடிக்கு வாரண்டா, ஏதாவது தேவைக்கு வாரண்டா, மீன் பண்ணுறதுக்கோ அல்லது ஒரு காணொலி பதிவு செய்ய வாரண்டா 7 மணிக்கு பிறகு வாங்க. இந்த வாரான் பாருங்கள், 4 மணிக்கு என்ன எழுப்பி விட்டு 6 மணிக்கு இங்கே வந்து 6 மணிக்கு என்ன 4 மணிக்கு என்ன எழுப்பி விட்டு 6 மணிக்கு வந்து இப்போ வந்து என்ன பிரயோசனம் இங்கே சொல்லு.
அந்த இயற்கை அழகை ரசிக்கலாம்.
இயற்கை அழகை என்ன தலைக்கிற நிற்கிற காகமும் நாயும் வேறு என்ன? ஆ வா,
வந்து
இங்கே கேளுங்க, சம்பவத்தை கேளுங்க, அடுத்த ஆள்கிட்ட கேளுங்க என்ன நடந்தாண்டு.
சாவச்சியிலேருந்து ஓடு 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 ஒரு மணி நேரத்துக்கு போகணும், ஓடு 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 அங்கே வர போகிறாங்க வேற போகிறாங்க வேற போகிறாங்க.
இங்கே பாருங்க, சாவச்சேரியிலேருந்து படுத்துகிற பாட்டை சொல்லு தம்பி, என்ன படுத்தினான் ஒன்று
அது வந்து காலம் வந்து தெரியும் தானே, இந்த ஏனையன் வீதியில் வந்து இந்த கொழும்பு கண்டி என்ன கொழும்பு யாழ்ப்பாணம் கொழும்பு ஏசி பஸ் எனக்கு வந்து ஒன்று.
ஆ வந்து கொண்டிருக்கும்.
நான் ஒரு அளவான ஒரு 40 45 வேற இவன் சொன்னான் இல்லை இல்லை ஒரு மணி நேரத்துக்கு போய் ஆகணும், நேற்று நான் 55 நிமிஷத்தில் ஆன ரெண்டுன்னா ஓடு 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 ஓடுன்னு கலைச்சி கொண்டு வந்தேன்.
ஆ ரெண்டு பாருங்க, எவ்வளோ கஷ்டப்படுத்திருக்கிறான் இந்த படிகளை போட்டு. இதுக்கெல்லாம் காரணம் தான் நிற்கிறான் பாருங்க. வந்து என்ன அது பைவர்லாம் கட்டி வச்சுக்கிறாங்க.
இது நான் இப்போ விசாரிக்க ஒரு அண்ணா சொன்னார், இது வந்து ஒரு நிறுவனம் வந்து கொடுக்குதா, மீன் கொஞ்சம் அவையில் குடிக்கணுமா, இது எல்லாமே அவையில் குடிக்கணும், மேட்ச்லேருந்து எல்லாமே அவையில் குடிக்கணுமா, வளர்த்து அவையில் கொடுக்கணுமா, 500 ரூபா இப்போ மீன் விற்கிற விலைக்கு அடிக்கணுமா.
ஆ ஆ இல்லை, இதுக்குள்ளே என்ன வளர்க்கணும்,
அதான் இந்த சிலாப்பி குஞ்சு பிடிக்கணுமா?
அதுக்குள்ளே பிடிக்கணும்.
ஓ பிடிக்கணும்.
ஆ வளைச்சி நெட் அடிச்சிருக்கு.
ஓ ஃபுல்லாக நெட்டு வெளியில் போகாத மாதிரி போகாது, கயிறு கட்டி நங்குரம் போட்டு வச்சிருப்பேன்.
இது வந்து இப்போ அப்படியே அடைஞ்சு அங்கெல்லாம் போகும் தானே. ஆ ஆ ரைட்டு நங்கு.
இங்கே ஒரு போட்டு இருந்தது.
சரி, ஒரு அண்ணன் வந்து தனியாக வந்து கொண்டிருக்கிறார். பாப்பா இப்படி
வல்லம் வலிச்சு கரைக்கு வந்துட்டாராம். இதெல்லாம் எத்தனை பேர் நம்புறீங்களேன்னு மறக்காம சொல்லுங்க.
நாங்கள் இப்போ கூடது இப்போ நான் நினைக்கிறேன் ஒரு அங்காள கரைக்கு போயிட்டு மீன்கள் எப்படி இருக்குது என்ன என்றதெல்லாம் விசாரிச்சுட்டு வந்திருக்கிறேன்.
அங்காள கரைக்கு போயிட்டு வரோம், கிழக்கு கரைக்கு போயிட்டு வரோம்.
இன்னும் கொஞ்ச நேரத்தால் மீன் எப்படி வரப்போகுதுன்றதை சொல்கிறேன். பாருங்க, இப்போ என்னோட வந்த அண்ணன் பின்னுக்கு வந்து கொண்டிருக்கிறேன்.
ரெண்டு பேரும் ஒண்டா போட்டி போட்டு தான் தொழிலுக்கு போனோம்.
ரெண்டு ரெண்டா பொண்ணு.
ஆனால் அவர் லேட்டாக வர, இவர் நேரத்துக்கு வந்துட்டாராம். எத்தனை பேர் நம்புறீங்களேன்னு கருத்தை பதிவிடுங்க.
ஒரு தொழில் செய்கிறன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கும் இரணைமடு குளத்தில் வந்து ஆழமான இடத்துகளுக்கு போய் மீன் பிடிச்சி வந்து அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சு தான் அவங்களும் அந்த தொழிலை செய்யணும். இது வந்து சிலாப்பியா? ஆண்ணே சிலாப்பியா அது?
ஆனால் கிழக்கு கரையில் அந்த கரையில் விற்கலாம் பொதுமக்களுக்கு. கூட்டியாச்சோ குறைச்சாச்சோ? கூட்டிக்கிறாக்கோ குறைச்சிக்கிறாக்கோ விலை? 550 போகுதோ? ஆனால் அங்கால அந்த கிழக்கு கரையில் 500 ரூபா போகுது.
இங்கே 50 ரூபா கூட என்ன?
இந்த 50 ரூபா கூட.
இது கருமீன் தான் 500 ரூபா, வியாபாரிக்கு வந்து 500.
500 ரூபா.
வியாபாரிக்கு 500 ரூபா. சரி, கரைக்கு கொடுக்குறேன்னா 550.
ஆ ஓகே.
இது வந்து குளத்துறா பாருங்க எப்படி இருக்கான்னு. சினையை பாருங்க, சினையா அது?
ம் 500 ரூபா.
இந்த கால் உடைஞ்சா சரியாது இந்த காலை. இது வந்து பொக்கிசார்
இது வந்து
என்ன
கொக்கிசான். இது என்ன மீன் ஐயா இது?
உழுவ.
உழுவை. இப்போ படகுகள் வந்துட்டு நிறைய வியாபாரிகள் வந்து கரைக்கே வந்துட்டாங்க. இதுகளை பார்க்குறதுக்கு நாங்களும் இப்போ பார்க்க போகிறோம். எப்படின்றதை பார்ப்போம். இவ்வளோ மீன் வந்திருக்காண்டு வியாபாரி மாதிரி இதுக்கே வந்துட்டாங்க கரைக்கு. மீனை வந்து இங்கே இரணமடுவில் வந்து நேரடியாக மீன் எடுத்து கொண்டு போகிறார். இங்கே இப்போ நீங்கள் வந்து எத்தனை மணிக்கு இங்கே வந்து மீன் எடுக்கிறீங்க?
இப்படி வரோம் அண்ணா 7 மணி.
7 மணிக்கு வருவீங்க. என்ன விலைக்கு இங்கே எடுக்கிறீங்க? அதை சொல்லலாமா சொல்லலாம்?
விலை வந்து இல்லை இல்லை இப்படி தானே காலத்துக்கு ஏற்ற மாதிரி விலைகள் மாறும்.
விலைகள் மாறுமே.
அப்போ அதை நாங்கள் ஒரு சரியாக சொல்லிடாதில்ல.
இப்போ இங்கே வந்து மீன் எடுத்து நீங்கள் இப்போ எத்தனை எந்தெந்த இடத்துல கொண்டு கொடுக்குறது?
எங்களுக்கு அந்த வியாபாரம் பதிவு இருக்குது தானே அண்ணா. எங்களோட வியாபாரிகள் எங்களுக்கு ஒரு சங்கம் இருக்குது. அப்போ நாங்கள் 22 24 வியாபாரி இருக்கிறோம். இப்போ கொண்டு போய் கொடுப்போம். எங்கடங்களுக்கு அந்த இடம் வழங்கப்பட்ட இடங்களுக்கு போவோம்.
அடுத்து உங்களை இந்த வியாபாரம் சம்பந்தமாக இதை சொல்ல விரும்புகிறீங்களா? இந்த இடத்தை பொறுத்தளவில் எப்படியான கஷ்டமான நேரத்துலேயே நீங்கள் இந்த வியாபாரங்கள் செய்திருப்பீங்க என்ன?
இதை தம்பி தானே நான் எங்கட இப்போ இதுதான் எங்களோட வாழ்வாதாரம்.
வாழ்வாதாரமே இதுதான்.
ம்.
இன்றைக்கு மீன் வந்தால் தான் உங்களுக்கு சந்தோஷம்.
மீன் இப்போ கொஞ்சம் இந்த கிளைமேட் பிரச்சனையால் என்ன மீன் கொஞ்சம் குறைவு.
சரி, ஓகே, ரைட்.
சரியா? என்ன சொல்றீங்க?
ஓ, படகு வந்து ஒன்று இருக்குது. அது வந்து பாருங்கள், அந்த வளர்ப்பு மீன் இதுக்குள்ளே வந்து போய் சாப்பாடு போடி நம்ம கிடக்கவங்க. அதுக்குள்ளால ஒரு படகு வந்து ஒன்று இருக்குது. பெரிய துன்பமாக கிடக்கு உங்களுக்கு பாருங்க. கல்லுக்கவா மரத்துக்கவா அண்ணாந்தால போட்டு படுத்துறாங்க.
கறக்காட்டுமா?
தன்மை தண்ணியில் போடுறது தான் அடிச்சு கொண்டிருக்காரா.
வீடியோ பற்றி கதை சொல்லுங்க, இந்த மீனை பற்றி.
நல்ல மீன், சூப்பர் மீனா.
வேணுங்க, நல்ல மீன், சூப்பர் மீன். அவன்
கரிகாலன் வந்து மீனை பிடிச்சி தூக்கில அவன் நிற்குது. இவ்வளோ பெரிய மீனை பிடிச்சி கரிகரன், நான் கரிகாலன் கரிகாலன்.
கரிகரனே ஆசைப்படுறான் இன்றைக்கு மீனை தூக்கணுமென்று சொல்லி தூக்கி ஃபோட்டோ எல்லாம் அவனுக்கு செய்கிறான். வச்சுட்டு ஃபோட்டோ எடுக்க
இந்த மீன் வியாபாரம் செய்கிறீங்களா இல்லை
ஓ, வியாபாரம் செய்கிறோம்.
போகிறங்க வாரம்.
எவ்வளோ எப்படி எடுத்து கொடுக்குறீங்க? எங்கே இந்த எடுக்கு எங்கே கொடுக்குறீங்க?
நான் கடைகளுக்கு வெட்டி போடுறேன்.
கடைகளுக்கு வெட்டி போடுற நீங்கள்.
ம்.
உங்களுக்கு இந்த ஒரு மீன் வந்து எடுத்து கொடுக்குறதால இவ்வளோ லாபம் வரும்?
ஒரு 100 ரூபா.
100 ரூபா லாபம் வரும்.
ம்.
எவ்வளோ காலமாக இந்த வியாபாரம் செய்கிறீங்க?
வெட்டி கொடுக்கணும்,
நாங்கள் இப்போ ஒரு 10 வருஷம் 12 வருஷம் சரி.
என்னம்மா இங்கே மீன்கள் கிடைக்குமோ டெய்லி?
கிடைக்கும். மீன் கூட பட்டா தருவாங்க, குறையப்பட்டா இப்படி தான்.
கஷ்டம், சண்டை பிடிச்சி தான் எடுக்கணும்.
என்ன அப்படியா தெரியுதானே உங்களுக்கு?
எவ்வளோ கஷ்டப்பட்டீங்கன்னு இப்போ தெரியுது எங்களுக்கு. ஆ, இடையில வரக்குள்ளே கத்த வலிக்கிட்டுருவீங்க என்ன?
ஓ, கூட பட்டா தருவாங்க, குறையண்டா இப்படி 2 கிலோ 1 கிலோ 3 கிலோ அப்படின்னு போவோம்.
ஆ
சில நேரம் சும்மா போவோம்.
ஆ, சரி சரி. வந்து கொண்டிருக்குது.
மை தூக்கு மே ரோக்காட்லாம் මොකොත් නෑ.
இல்லை, இதெல்லாம் வந்து
மீன் எடுக்கணும் கூட எடுக்கணும்.
எவ்வளோ கஷ்டப்பட்டு ஆள் கடலில் போச்சு, ஆளை ஆற்றுல போய் எடுத்து வந்திருக்கிறோம்.
இப்போ நான் எடுக்க போறேன். இப்போ என்ன, இப்போ நான் எடுக்க போறேன். எடுங்க பேக்குண்ணா.
போட்டு
சரியாண்ணா.
போடு.
வட்டியா வேணாம். எல்லாம் ஓட்டு.
இல்லாமல் போயினோம். நல்ல ஒரு
போதிய மீன் தருவாங்க. 50 கிலோ 100 கிலோன்னு தருவாங்க. மீன் குறைவாக பட்டால் வியாபாரி ஒரு மட்டுப்படுத்தி ஒரு 10 கிலோவுக்கு உட்பட மீன் தருவாங்க.
ஒவ்வொரு வியாபாரி கண்டு.
ஒரு வியாபாரிக்கு.
ஆனால் இங்கே நீங்கள் மீன் எடுத்துக்கணும், அதில் நிறுத்து தானே அப்படியே கொண்டு போவீங்க?
சங்கத்தில் கொண்டு போய் கொடுக்குறோம். சங்கத்தில் கொடுத்து சங்கம் எங்களுக்கு திருப்பி தரும்.
நிறுத்து போட்டு தருவீங்க.
தொழிலாளிகிட்ட நேரடியாக வாங்க இயலாது.
ஆ ஓகே ஓகே. இல்லை, நீங்கள் எடுத்துட்டு உங்களுக்கு தேவையானதை வேண்டி கொண்டு
அப்படி இல்லை, அப்படியே கொண்டு போய் சங்கத்தில் போட்டு நிறுக்கிறது.
இல்லை, நான் வியாபாரிகள் இங்கே உங்கள்கிட்ட வாங்கினோம்ல
இப்போ நீங்கள் வியாபாரிட்ட எடுக்கிறீங்களானே?
இங்கே நாங்கள் தொழிலாளிகிட்ட எடுக்கிறோம்ல, எடுத்து கொண்டு போய் அங்கே சங்கத்திட்ட கொடுக்குறோம்.
ஸோ தொழிலாளிட்ட எடுக்கிறீங்களானே? கொடுக்குறீங்க.
கொடுத்த அப்புறம் சங்கம் எங்களுக்கு தரும்.
சங்கம் நிறுத்து போட்டு தருவீங்க அப்படியே?
திரும்ப திருப்பி நிறுத்து போட்டு மொத்தமாக நிறுத்து போட்டு இப்போ மீன் எத்தனை கிலோன்னு பார்த்துட்டு அதில் எங்களுக்கு தருவாங்க.
எத்தனை கிலோ எடுக்கண்டு? ஆ ஓகே. நீங்கள் இப்போ எவ்வளோ ஆழமா இங்கே தொழில் செய்கிறீங்க?
நாங்கள் குறைஞ்ச இப்போ
அதாவது வியாபாரம் எடுத்து மீன் வியாபாரம் செய்கிறீங்க.
யுத்தத்துக்கு புறவு வந்திருந்து தொடர்ந்து வியாபாரம் செஞ்சு கொண்டு, அதுக்கு முதல் செஞ்சது
அதுக்கு முதல் தொழில் செய்கிறீங்க, வியாபாரம் செய்கிறீங்களா?
வியாபாரம் தொழில் ஒரு செஞ்சதா அதை விட்டு வியாபாரம் தான்.
வியாபாரம்
இல்லை, இப்போ நாங்கள் கன்னடத்தில் பார்த்துக்கோம் கூறுவாங்க.
இப்போது
இங்கே கூறாததுக்கு காரணம் என்னத்துக்கு?
இங்கே கூறுறையில் அது கடற்கரை தான். இது அப்படி சங்கம் என்று வியாபார சங்கம் என்று அந்த காலத்துலேருந்து தொழிலாளி உருவான காலத்துலேருந்து வியாபார சங்கம் என்று ஒன்று இருக்கா.
கிலோ வந்து.
அப்படியே வியாபார சங்கத்துக்கே கொடுக்குறது கூர்றையில்.
இப்போ நான் வந்து பார்த்தால ஐயா, இப்படி அந்த போர்டுகள் வந்தோன்னே அதுலேயே வந்து வியாபாரி மாதிரி முந்தி அடித்து வாங்கினேன். இப்போ சில வியாபாரி மாதிரி அந்த கிடைக்காம இருக்குன்னு
அப்படி ஒரு காலம் கிடைக்காம இருக்காது.
எல்லாரும் கிடைக்கும்.
எல்லாருக்கும்
எல்லா வியாபாரிக்கும் கிடைக்கும். மீன் எவ்வளோ படுதோ அவ்வளோ தூரத்துக்கு மீன் அங்கே கிடைக்கும்.
அதிகமாக தான் கூலருக்கு ஏற்றப்படும்.
அதிகம் இல்லை, கூடருக்கும் கொடுப்பாங்க. எங்களுக்கு ஒரு மீன் குறைவுனா ஒரு மட்டைப்படுத்தி தருவாங்க. 8 கிலோ தருவாங்க, இல்லை 7 கிலோ தருவாங்க, 10 கிலோ தருவாங்க.
அப்போ முழு மீனும் சங்கத்தில் இப்போ குமிக்கப்பட போகுது.
சங்கத்தெல்லாம் கொடுக்குவாங்க.
நீர் மீன்பிடி அமைப்பினால் மீனை நாங்கள் கொள்வனவு செய்கிறோம். எங்களோட வியாபார அமைப்புன்றது 1987ஆம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து இயங்கி வருது. இவங்கள்ட்ட பிடிக்கிற மீனை வந்து கொள்வனவு நாங்கள் செய்து, அதாவது இவங்க பிடிக்கிற மீனை கொண்டு போய் அவங்க சங்கத்தில் கொடுப்பாங்க. சங்கத்திலிருந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு மீனை கொள்வனவு செய்து நாங்கள் உள்ளூர் மக்களுக்கு இந்த வியாபாரத்தை சைக்கிளில் பைக்கில் போய் வியாபாரம் செய்து வருகிறோம்.
எத்தனை வியாபாரிகள் இருக்கு?
எங்களோட அமைப்பில் வந்து 25 வியாபாரிகள் தற்போது இருக்கிறாங்க.
எத்தனை?
25.
25 வியாபாரிகள். எல்லாரும் இரணைமடு ஆண்டிய பிரதேசத்தில் இருக்கிறவர்களா இல்லை அதை விட?
முல்லைத்தீவு மாவட்டத்திலையும் இருக்கிறாங்க, கிளிநொச்சி மாவட்டத்திலையும் இருக்காங்க, இந்த கிராமத்துலேயும் இருக்காங்க வியாபாரிகள். நாங்கள் ஒரு கிராமத்துக்கு ஒரு வியாபாரி என்ற பக்கத்தில் விட்டுருக்கிறோம். அப்படி எங்களை இந்த
நீங்களாம் அந்த வியாபாரிக போட்டியில் வரக்கூடாதுன்றதுக்காண்டி இந்த பிரதேசத்துக்கு இந்த வியாபாரி போகணும், இடத்துக்கு மற்றவர் போயிடலாது.
ஒரு ஆள் போகிற லைனுக்குள்ள இன்னும் ஒரு ஆள் போகலாது. இப்போ வேறு குளத்து மீன்கள் என்றால் அது ஓடி விற்பாங்க.
நல்ல
இப்போ கடல் மீன் வந்து ஒரு கிராமங்களில் இருக்காங்க 4-5 வியாபாரிகள், அதே மாதிரியெல்லாம் இல்லை. ஒரு ஆள் போகிற லைனுக்குள்ள இன்னும் ஒரு ஆள் போகலாது
ஒரு வியாபாரி இந்த வயிற்றுல அடிக்கக்கூடாதுன்ற மாதிரி இருக்கிறீங்க.
கட்டாயம்.
நல்ல சங்கம்.
மொத்தம் எத்தனை மீன்பிடி
தொழிலாளின்ற வீதம் சரியாக நான் சொல்ல மாட்டேன் என்றால் அது அவங்களோட அமைப்பு தானே. இது எங்களோட மீன் வியாபார அமைப்பு, அது மீன்பிடி அமைப்பு.
இல்லை, இப்போ இதில் வந்து விலை கூட்டி விற்கலான்னு சொல்லியிருந்தேன்.
இப்போ நாங்கள் வந்து ஒரு கண்ட்ரோல் விலை தற்போது இருக்குது.
அப்படி கூட்டி விற்றால் என்ன உங்களால் நடவடிக்கை?
எங்களோட பக்கத்தால் நாங்கள் அதுக்கு ஒரு ஆக்ஷன் ஒன்று எடுப்போம். அதுக்கு இப்போ 800 ரூபா தான் கிலோ விற்கணும்னு சொன்னால் 800 ரூபா தான் விற்கணும். இதே 800 ரூபா இங்கே இரணைமடு சந்தையிலையும் கிலோ 800 ரூபா தான் போகுது. நான் இங்கேருந்து மாங்குளம் கொண்டு வைக்கிறேன், அங்கே 800 ரூபாய்க்கு தான் விற்கிறேன்.
ஆ ரைட். எவ்வளோ தூரம் ஓடினாலும் அதே விலை தான்.
அதே விலை தான், விலையில் மாற்றங்கள் ஒன்றும் இல்லை. அப்படி இவங்கள விலை இப்போ இருக்கிற இப்போ தற்போது வந்து 500 ரூபா கிலோ 500 ரூபா அப்படி எங்களுக்கு தராங்க.
ஓ
நாங்கள் 800 ரூபாய்க்கு விற்கிறோம் வழியால் கொண்டு போய். இப்போ கட்லா ரோலாம் 250 ரூபாய்க்கு இவங்க தரக்குள்ள நாங்கள் 500 ரூபாய்க்குள்ளே 600 ரூபாய்க்குள்ளே விற்போம்.
ஆனால் அப்போ எவ்வளோ தூரம் எவ்வளோ செலவு, பெட்ரோல் செலவு வேண்டாலும் உங்களுக்கு ஒரு
அது அவரை பொறுத்த வியாபாரிகள்கிட்ட பிரச்சனை அது. ஆனால் 800 ரூபா தான் கண்ட்ரோல் விலை தான்.
நீங்கள் கஷ்டமான நேரத்துலேயும் அந்த வியாபாரம் செய்திருப்பீங்க என்ன? யுத்த காலத்தில் செய்தீங்களா?
நான் யுத்த காலத்துக்கு முதல் வேறு தொழிலாக தான் இருந்தேன். நான் யுத்தகத்துக்கு பிறகு வந்தேன், இந்த அமைப்பில் இணைஞ்சேன் நான்.
ஆ அதுக்கு பிறகு வீழ்குடியேற்றத்துக்கு பிறகு.
ஓ
சரி, ஓகே அண்ணே.
ஓகே.
வந்து கொண்டு இருக்குது பாருங்க. இதுவும் வந்து இரணைமடு அங்காள கரையிலேருந்து வார மாதிரி தான் வந்து கொண்டிருக்கிறாங்க.
வியாபாரி எவ்வளோ மீனும் எடுக்கலாம் கிழக்கு கரையில்.
அங்கால வந்து இப்படி ஒரு அமைப்பு இல்லை. அது
வியாபாரி இல்லை, சங்கம் இருக்குது.
அது சங்கம் இருக்குது, வியாபார அமைப்பு
ஆனால் எவ்வளோ ஒன்றும் எடுக்கலாம். வியாபாரி 8 நான் போனால் 8 9 பேர் நிற்கினான். நின்று எவ்வளோ நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதுதான் கூட இருக்காங்க.
அங்கே குறைவு, வியாபாரி குறைவு அங்கே.
மத தொழிலாளியும் குறைவு.
ஆ
பாருங்க, வியாபாரிகள் நேரடியாக போய் படகு இழுத்து அவங்கள்ட்ட மீனை கொள்வனவு செய்கிறது தான் பெரிய இங்கே ஒரு பெரிய விஷயம்.
இல்ல இந்த பட்டி
பொட்டி பொட்டி பொட்டி
ஆ பட்டியை போடுங்க. அப்படியே பட்டியை.
இருக்கட்டும்.
எந்த பேர் என் 3 பேர்.
எடுத்தா கொஞ்சம்
ஆராய்ச்சி மீன் எடுக்க நெருவ சரியா இருந்தா சரி. என்ன பிரச்சனை?
எடுக்காத எடுத்த பிறகு எடுக்கு.
ஆராய்ச்சி மீன் எடுக்க நெருவ சரியா இருந்தா சரி.
அடுத்த ஒரே தர நெரு.
ஐயா
ஒரு கூட நேற்று யாரும் கொடுத்தீங்கன்னு சொல்லி போட்டு
சாப்பிட்டுட்டு
நாளை மீன் அள்ளி போட்டு குடிக்க போறீங்க எல்லாரும்.
இல்லை
இந்த ஆ இந்த
கறிக்கு இருக்கலாம்.
தண்ணிக்கு விட போகிறீங்களா? இல்லை.
சரி சரி.
ஆ அங்கே மீன் வந்து நிறுக்கிற இடத்துக்கு தான் போகிறோம்.
வந்து பெருசான நுகர்வோர்கள் வியாபாரிகள் இப்போ கறித்தேவைக்கு மட்டும் வந்து எடுத்துக்கொள்வோம்.
பரிகாரத்துக்கு அதில் கொடுப்பாங்க.
சரி, நாங்கள் போய் பார்ப்போம். அதில் இரணைமடு குளத்துலேருந்து வியாபாரிகள் எல்லாம் வெளிக்கிட்டுனோம். ஏனென்றால் டைமுக்கு வந்து மீன் கொண்டு போகணும் என்று தான் வெளிக்கிட்டினோம். நாங்கள் இப்போ நிறுக்கிற இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். அங்கே வந்து கூலரம் வந்து நிற்கிது. எப்படி நிறுவைகள் என்னமன்றதெல்லாம் எத்தனை கிலோ என்னென்ன விலை கொடுக்கணுன்றதெல்லாம் பார்க்க போகிறோம். அப்படி தொடர்ந்து எங்களோட வாங்க. நாங்கள் மீன் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். மீன்களை நிறுத்து கொண்டிருக்கிறோம் வியாபாரி மாதிரி. இதுலேருந்து வந்தால் அப்புறம் இப்போ கூலரம் வந்து நிற்கிது. பதிவு செய்து கொண்டிருக்கிறோம்.
என்ன
மீன் எடுத்து போடும்.
அதை எடுங்க.
உங்களோட வீடியோ தான் எல்லா இடமும் மொட்டையோட நிக்கிறீங்க.
ஏன்
நாலஞ்சு இடத்துல கிடக்கு.
இதில் பதிவு செய்யணும்.
இந்த நிக்கிறது இதுல ஒரு படியம் வந்து எடுத்து எடுத்து நிக்கிறது.
இந்த இதுக்கு வந்து இவ்வளவு கிலோ வந்து கொடுக்கிறோம்ன்றது பதிவு இதெல்லாம் நடக்குது.
இதுல இப்போ எத்தனை இருக்கு?
இந்த மீன்கள் வந்து பாருங்க,
அங்கேருந்து கொண்டு வந்த மீன்களை பார்த்தீங்கன்னா இப்போ சங்கத்துக்கு முன்னால் வந்து நிறுத்து ஒவ்வொரு வியாபாரிகளுக்கும் பிரித்து கொடுக்கட்டு கொண்டு இருக்குது. சங்கத்தில் பில் போட்டு எடுக்கணும்.
வந்து வியாபாரிகள் வந்து நிறுத்த எடுக்கிறது மீன். தொடர்ந்து மீன் வந்து கொண்டே இருக்குது. வியாபாரிகள் தாங்கள் கரையில் போய் மீனை எடுத்து கொண்டு வந்து இதில் நிறுத்து தான் நாங்களை கொண்டு போவேன். உயிரோடு தான் கிடக்கு எல்லா மீனுமே. நாங்கள் வந்து இந்த இரணைமடு குளத்தின் மீன் பிடிக்கிறது, படகு வாரது, மீன் இருக்கிறதுன்னு சொல்லி எல்லாமே எடுத்துட்டோம். இதோட எங்களோட காணொலியை நிறைவு செய்ய போகிறோம். ஏதாவது உங்களுக்கு ஒரு சம்பவம், உங்களுக்கு ஏதாவது நீங்கள் இதில் பார்க்கல அல்லது நீங்கள் ஏதாவது சொல்லணும் என்று விரும்பினால் கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க, அடுத்த காணொலியில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். ஒரு ஐயா வந்து வலை வந்து போட்டு இழுக்கணும். அது வலை போட்டு இழுக்கணும் படகு கரைக்கு வேற்ற.
இதில் வந்து எல்லாம் எடுத்தீங்க தானே?
ஓ
நூல் வலைக்கே மீன் இல்லை.
சரி,
நூல் வலையில் போட்டு ஒரு மீன், ரெண்டு மீன் இந்த வலைக்கு.
வலை வள்ளத்தை வந்து கரையை கொண்டு வர அவற்றை நாங்கள் இந்த இது சம்மந்தமாக கேட்டறிவோம். உண்மையில் கஷ்டம்தான். அவங்க வந்து தண்ணியில் இரவு நின்று தான் இதெல்லாம் பிடிக்கணும். பிடிச்சி சரியான முறையில் அவங்களுக்கு அந்த மீன் இது கிடைக்கலையேன்னு சொன்னால் கவலைப்படுவினோம். சரி, அவர்கிட்ட ஐயாட்ட கேட்போம் என்னமே. கடலில் அந்த குளத்தில் வந்து இந்த இது கிடக்கிறதால ஐயா வந்து கரைக்கு எடுத்து போட்டு தான் கதைப்போம்னு சொல்கிறார். சரி, பார்ப்போம்.
எனக்கு நேரம் காணாது, நானும் வெளிக்கிற போகிறேன்.